என்கொயரி கொடுங்க, நீங்க வாங்க, வட்டாட்சியர் கேளுங்க.
எப்படிங்க? அதுக்கு நீங்க ஏற்கனவே என்கொயரி போட்டதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க சார்.
இப்போ வந்து தேவையில்லாம எதுவும் பண்ணிட்டு கூடாது.
இப்ப நடத்துனாங்களா?
எது நாங்க
நடத்துனாங்க,
உங்க பிரச்சனை தான் நீங்க
போடுறோம்.
போடுவாங்களா?
பேசணும். உங்க பிரச்சனை தான் நீங்க பேசணும்.
எப்படி எப்படி பிரச்சனை உங்களுக்கு என்னன்னு தெரியுமா?
உங்க பிரச்சனை ஃபைனல் பண்ணிட்டு தான் மற்ற பிரச்சனை பேசணும்.
ரெண்டு
ஆமா, எல்லாம் தெரியும்.
ஏ ரைஸ் ரைஸ் இங்க வா.
இதுதான் பிரச்சனை. அதுக்கு தான் தாசில்தார்ட்ட போயிருக்கு.
பிரச்சனை இருக்கும்போது எதுக்கு பண்றீங்க?
சரி விடு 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 விடு.
நீங்க முதல்ல இங்க இப்படி வந்து நின்று நீங்க இடைஞ்சல் பண்ணக்கூடாது சார்.
இங்க இருக்கிறாங்க, இங்க இருக்கிறத 4 பேர் 5 பேர் வந்து பாத்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ல இருந்து இங்க இருந்து ஃபுல்லுமே எடுக்கிறாங்க.
சரி சரி, இப்ப சட்டம் சொல்லியிருக்கேன், எஸ்பி சொன்னாரு, அதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லைன்னு.
யாரும் எந்த பிரச்சனையும் எதுவும் பண்ணல.
நீங்க வந்து எப்படி சார் நீங்க வந்து நடத்த கூப்பிடுவீங்க?
சார் இது என்னோட இடம் சார்.
பாருங்க,
இடம்னா நீங்க பர்மிஷன் வாங்கி தான் செய்யணும்.
ஏன் சார் பர்மிஷன்? சும்மா பர்மிஷன் சொல்லாதீங்க.
இங்க இருக்கிறத பாருங்க, குழந்தைங்க ஒரு 3 லேடி 3 ஜென்ஸ் தான் இருக்காங்க.
தமிழ்நாடு முழுக்க பர்மிஷன் தான். யார் பர்மிஷன்
இவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க பாருங்க.
இல்ல
சரி விடு.
யாரும் எதுவும் பண்ணவும் கிடையாது, எதுவும் செய்யவும் கிடையாது.
இல்ல, இப்ப எல்லா இடத்துலயும் சொல்றாங்க 2 மணி வரைக்கும் நைட்டு பஜனை பாடுறதெல்லாம் நீங்க ஒண்ணும் அதுக்கெல்லாம் பர்மிஷன் தேவையில்லை. எங்களுக்கு மட்டும் தான் பர்மிஷன். யார் சார் சொன்னா பர்மிஷன் வேணும்னு?
சரி சரி விடுங்க விடுங்க விடு.
கொடுக்கணும்னா எல்லாத்துக்கும் சரிசமமா கொடுக்கணும்.
சரி விடுங்க விடு விடு. நீ போய் மூடி மூடி
வேற என்ன நாட்டு இதுல இருந்து இருக்கிற மாதிரி பேசுறீங்க?
கண்டிப்பா இந்த 104 எழுதி பண்ணணும்.
விடு விடு மூடி மூடி.
அடுத்து நீங்க சப் கலெக்டர், அடுத்து கலெக்டர்
ஆமா ஆமா, அடுத்து நியூ இயருக்கு இதே மாதிரி தான் பண்ணுவோம் அப்படிங்க. நீங்க தான் ஆக்ஷன் எடுக்கணும். நாங்க உங்க லெட்டர்
பாருங்க, வந்து பாருங்க, உள்ள வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு நீங்களே பாருங்க.
ஆமா, நீங்க அதான் இல்ல இல்ல வீடியோ எடுத்து இல்ல இது அப்படியே லைவா போட்டுரு.
ஒரு 2 பேரும் என்கொயரிக்கு வாங்க, சரிங்களா?
மைக் இல்ல மேடம், நீங்க
மைக் இல்ல.
என்கொயரிக்கு தரணும்னு ஒரு ஆர்டர் இருக்கு.
2 பேரும் வாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா 2 பேரும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லணும்.
ரெவென்யூ ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு வரணும்.
2 பேரும் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லணும்.
அவங்க என்கொயரி பண்ணுவாங்க, அதுல ஒரு உத்தரவு தருவாங்க. நீங்க வரணும், அதில் அட்டன் பண்ணணும் முதல்ல, சரிங்களா?
சரி நான் பண்ணிக்கிறேன்.
நாளைக்கே நான் போடுறேன், அட்டன் பண்ணுங்க.
இது ஏற்கனவே நடந்துட்டு தான் இருக்கு.
சரி போ. சரி சரி போ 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 போ.
நாளைக்கே நீங்க வாங்க, அட்டன் பண்ணுங்க
நீங்க
சரி நான்
முதல்ல. ரெவென்யூ
தாராளமா நாங்க இது
இல்லை முடிஞ்சு
தரப்புல என்கொயரி அட்டன் பண்ணுங்க.
பண்டிகை நடக்கும்போது நீங்க தொந்தரவு பண்ணாதீங்க.
முடிஞ்சு ஒரு 10 நிமிஷம் முடிஞ்சு நாங்கள் சாப்பிட்டு கிளம்பிடுவோம்.
விடு விடு.
வேற ஒன்றும் இல்லை.
என்கொயரியில எதுவா இருந்தாலும் தெரியும், அதனால நீங்க அட்டன் பண்ணுங்க கண்டிப்பா.
ஓகே ஓகே ஓகே
நீங்க எல்லாமே வாங்க,
நாங்க
எல்லாருமே வரோம், இங்கதான் இருப்போம்,
சரிங்களா?
இங்கே தான் இருக்கோம். வரோம் வரோம் வரோம்.
இங்கதான் இருப்போம். நீங்க போய் இது பண்ணுங்க.
இடைஞ்சல் பண்ணாங்க, நீங்க போங்க. நாங்க எங்க டைம் இருக்கு,
அமைதியா தான் எங்களுக்கு
சார்,
நாங்க முடிச்சுக்கிறோம்.
முடிச்சுட்டு நாங்க போய்க்கிறோம்.
இங்க லேண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வந்திருந்தா நாங்க வந்து நின்று இருக்கிறோம்.
ஒரு 10 நிமிஷம் முடிச்சு
என்ன லாண்ட்ரட் இல்லைங்க மேடம், என்ன லாண்ட்ரட் பாரு உங்களுக்கு?
இடைஞ்சல்லாம் வராதுங்க. எதுக்கு எங்களுக்கு நீங்க போங்க, நீங்க எங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்க.
இப்ப எத்தனை கூட்டம் வந்தது? இல்ல இல்ல நீங்க இல்ல இல்ல
இல்லை சொல்ல அது
நீங்க
நீங்க அப்படிதான்
சொல்ல
போங்க, நீங்க எதுக்குங்க
சொன்னீங்க.
சாரி சாரி சாரி
சொல்றீங்க?
நீங்க என்ன சொன்னீங்க?
மேடம்.
நீங்க எதுக்குங்க எங்களை போங்கன்னு சொல்றீங்க?
இங்க வாகன நெரிசல் உண்டாக்குறது சார்.
நாங்க ஆபீசர் இங்க நிப்போம்.
இங்க பாருங்க, என் இடத்துல வந்து
நாங்க ஆபீசர் இங்க நிப்போம்.
ஏய் இங்க பாரு,
நீங்க என்னங்க என்ன போங்கன்னு சொல்றீங்க?
அத்துமீறி உள்ள வரக்கூடாது, நடத்தக்கூடாது.
மேடம் அப்படிலாம் போல யாரும் வந்து
நீங்க எப்படி சொல்லலாம்?
நான் ஆபீசர் இங்க நிக்கிறேன்,
சொல்ல கிடையாது.
எப்படி மேடம் சொல்லலாம்?
நீங்க யாரு?
நீங்க நடத்தக்கூடாதுன்னு ஏன் சொல்றீங்க?
ஏன் வேலையை எதுக்கு தடுக்கிறீங்க? நீங்க ஏன் வேலையை எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க?
உங்களுக்கு உரிமை இருக்கா? நீங்க எஸ்பி வரும்போதே போய் சொன்னீங்க. வீடியோ எடுங்க.
ஏன் வேலையை எதுக்கு நீங்க தடுக்கிறீங்க?
எஸ்பி வரும்போதே சொன்னீங்க இங்க கரண்ட் இருக்கு, அது இருக்குன்னு அந்த பிரச்சனையை கொண்டு வந்தீங்க.
ஏன் வேலையை நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க?
என்னது உங்க வேலை என்ன மேடம்? தடுக்க சொன்னாங்களா?
ஏங்க இங்க என்ன உத்தரவு அதுதான்.
நடக்கும்போது தடுக்க சொன்னாங்களா?
104 உங்களுக்கு
சரி,
யார் சொன்னாங்க?
போட்டிருக்கு.
இல்ல நீ நடத்து, நீ நடத்து.
சட்டப்படி தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
நீ நடத்து.
நானும் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃப் sir.
Police officer வேலையை செய்ய விடாம பண்றீங்க.
நானு
சரி போ.
சும்மா இங்க பஞ்சாயத்துல வந்துட்டு எதுக்கு எங்களுக்கு மட்டும்தான் சட்டம்,
நட நட
சரி சரி நட நட
எங்களுக்கு மட்டும்தான் சட்டமா?
நட, பண்ணு பண்ணு பண்ணு.
வாங்க பண்ணக்கூடாது. போ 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 போ.
இல்ல அவங்க இத்தனை பேரு அக்கா, இத்தனை பேர் இருக்கிறாங்க.
இல்ல இல்ல, சொந்த இடத்துல என்னென்ன பாக்கி இருக்கு? பஞ்சாயத்து தலைவருக்கு என்ன இல்ல?
அவங்க ஊர்ல வந்து பாருங்க எத்தனை பேர் இருக்காங்க. அவங்களே வீடியோ எல்லாமே எடுக்கிறாங்க பாருங்க. அங்க இருக்கிறது 2 பேர் தான் இருக்கிறாங்க.
லீகல் ப்ரொசீஜர் என்ன அட்டன் பண்ணுங்க.
எடுக்கட்டும். நட நட
என்ன ப்ரொசீஜர்? இங்க ஒண்ணுமே இல்ல.
அதே
லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளமா? எது லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம்?
நட நட.
சொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
என்ன 10-20 பேர் வந்து இங்க தடுத்தாங்களா? நீங்களா மனசாட்சி இல்ல உங்களுக்கு?
ஏங்க ஏன் உங்களுக்கு எனக்கு மனசாட்சி இல்லைங்கிறீங்க? நீங்க என்னங்க மனசாட்சி இல்லைங்கிறீங்க?
சரி சரி
ஆமா, இப்படி வந்து ஏன் மேடம் தடுக்கிறீங்க?
உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அவங்களுக்கு ப்ராப்ளம் ஆகி ஒரு 107 கேஸ் நடந்துட்டு
சரி சரி நீ போ, நீ போய் முடி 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 நீ போ.
இப்ப யார் இருக்கிறா?
இருக்குது.
இப்ப யார் இருக்கிறா நான் ப்ராப்ளம் பண்ண?
அப்ப அது என்ன உத்தரவோ அதை ஃபாலோ பண்ணுங்க.
இப்ப நீங்க தான் என்ன பண்ணுவீங்க?
எதுக்கு போலீஸ் போங்கன்னு சொல்லி சொல்றீங்க?
இங்க வந்து நின்று ஊரெல்லாம் கூப்பிடுவீங்க.
போலீஸ் வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நான் உங்களை தடுக்கல மேடம், சட்டத்தை
நீங்க
சார், நாங்க வந்து வேணும்னே
மதிக்கிறாள் 11
ஏங்க கிளம்பி போக சொல்றீங்க?
கூப்பிடலைங்க சார். எங்களுக்கு அப்ஜெக்ஷன் சார், அங்க அப்ஜெக்ஷன் வந்திருக்கனால தான் வந்திருக்கிறோம்.
மாசம் என்ன பண்ணல சார்?
ஆமா,
சரி சரி விடுங்க விடு.
ஒருத்தர்
அப்ஜெக்ஷன் வந்து
போலீஸ
2 பேர்
அப்ஜெக்ஷன் தெரிஞ்சிருக்காங்க.
போக சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
நில்லுங்க. நாளைக்கு நான் வீட்டு போய்
மேடம் அப்படிலாம் யாரும் சொல்ல, நீங்க வந்து நீங்க பேசுறது வந்து அப்படித்தான் பேசுறீங்க. எங்கள்கிட்டயும் ரெக்கார்டு இருக்கு, சரிங்களா?
போகும்போது விசாரிச்சுட்டு தான் முடிவு பண்ணுவாங்க.
எங்கள்கிட்ட ரெக்கார்டு இருக்குது, நீங்க பேசுற ரெக்கார்டு.
ஆ ஆ, பண்ணுங்க.
தாத்தா
பண்ண மாட்டாங்க.
எங்க குரூப்லயும் போயிட்டு தான் இருக்கு.
போயிட்டு இருக்கு சார். பேர் ஏதாவது குடிச்சிட்டு சொன்னானா அது கேட்டு வந்து நிறுத்தக்கூடாது.
அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
ராஜேஷ் சரி நீ போ ராஜேஷ்.
அப்ஜெக்ஷன் கொடுக்கறதுனால தான் வந்து நிக்கிறோம்.
நீ நட நட நட.
நடத்தும் போது சும்மா.